இந்த சைடு ரெண்டு பேர் வர ஓகேவா?
நீங்க எடுத்த கொஞ்சம் நாளைக்கு நேரா பாருங்க வரும்.
இல்லை, இப்போ பின்னாடி பத்திரிகைக்காரங்க இருக்காங்கன்னா அதை கணக்கு பண்ணி. ம்
மீனாட்சா இங்க வாங்க மேல.
வணக்கத்துக்குரிய மேயர் அவர்களே, கடந்த மாமன்ற கூட்டத்தை பதினொன்றரை கூட்டத்தை பத்தே முக்காலுக்கே முடிச்சுட்டு இந்த வாரன்ட்டு போனீங்க, அதுக்கப்புறம் வரல. இந்த மாதம் மாமன்ற கூட்டம் உண்டா கிடையாதா?
அது அறிவிப்பு வரும்.
இந்த மாதம் உண்டா கிடையாதா?
அறிவிப்பு வரும்னு சொன்னது மட்டும் அதை கேட்டுக்கோங்க. பக்கத்துல அறிவிப்பு வரும்.
அறிவிப்பு வரும். அப்ப இந்த மாதம் அறிவிப்பு வரலன்னா கூட்டம் கிடையாது. இந்த மாதம் அறிவிப்பு வந்தா கூட்டம் உண்டு. சரி, உங்களுடைய பதிலுக்கு நான் வந்துடுறேன். இப்போ வந்து கடந்த மாதம் வந்து அக்டோபர் பதினைந்தாம் தேதி இதே இடத்துல ஒரு சில மாமன்ற உறுப்பினர்கள் அவங்க வார்டு மக்களோட குப்பையோட வந்து உட்கார்ந்து குப்பை எடுக்கலன்னு சொல்லி கேட்டாங்க. அதே ராமன்கோ நிறுவனத்துக்கு இருபத்தி ஒன்பது அக்டோபர்ல நீங்க திரும்ப ஒரு எழுநூத்தி சொச்சம் பணியாளர்களுக்கு டெண்டர் விடு பெற்றிருக்கீங்களா? இதுக்கான நோக்கம் என்ன?
டெண்டர் விடல, ஊதியம் அவங்களுக்கு சம்பளம் இல்லாம அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க.
ம்
அவங்க நிரந்தரமா நம்ம கொடுக்கணும்.
ராமன்கோ நிறுவனத்துக்கு தானே கொடுத்துருக்கீங்க.
நிரந்தரமான அவங்க வேற முன் வரல, யாரும் நிறுவனங்கள் முன் போட வராதனால அவங்களுக்கு அந்த பணியாளர்களுக்கு வேலை இல்லாம தவிக்கக்கூடாது, கஷ்டப்படக்கூடாதுங்கிறனால அந்த நிறுவனத்தோடு இணைச்சிருக்கோம்.
வெயில் வருவார், வெயில் வருவார். ரூட்டு போய் எடுத்துக்காங்க.
நீங்க நாளைக்கே அந்த வேற வந்துட்டாங்கன்னா கூட அவங்கள்ட்ட வந்து எடுத்து வேற ஆளை ரெடி பண்ணி விட்டுருவோம்.
நாங்க வந்து இப்ப என்ன கேட்கிறோம் வணக்கத்துக்குரிய மேயர் அவர்களே, இந்த ராமன்கோ நிறுவனத்துடைய தீர்மானம் மாமன்றத்துல நிறைவேற்றப்படலை. அப்போதைய மேயர் வந்து நிறைவேற்றாமலே தள்ளி கொண்டு போனாரு. சரிங்களா? அந்த நேரத்துல அப்போதைய மாமன்ற உறுப்பினர்கள் வந்து இது வந்து மாநகராட்சிக்கு நிதி இழப்பு, மாநகராட்சியை கடன் சுமையை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு செயல்னு சொல்லி கண்டிச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா அந்த ஆனா அந்த ராமன்கோ நிறுவனம் வந்து டிஎம்ஏ ஆபீஸ் மூலமா அப்ரூவல் ஆகி வந்ததுடைய நோக்கம் என்ன? ரெண்டா அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் இதே தூய்மை பணியை இதே தூய்மை பணியை மேற்கொள்ளக்கூடிய பணியாளர்களை வச்சு இங்க உள்ள அதிகாரிகளை வச்சு நம்ம நல்லபடியா பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து ஆட்சி பொறுப்பு ஏற்ற உடனே முடியாம போகுது?
நீங்க மனுவா கொடுங்க,
ஒரு மாமன்ற உறுப்பினர் மனு நாள்ல மனு கொடுக்க முடியாது. மாமன்ற கூட்டத்துல மேயரை காணல இருந்தா மனு நாள்ல உட்கார்ந்துருக்காருன்னு சொன்ன உடனே வந்திருக்கோம். இங்க மனு கொடுக்கறதுக்கு நாங்க வரல.
மனுவா கொடுங்க,
எங்களுடைய கேள்விக்கு பதில் தான் வேணும், மனு கொடுக்க வரல.
மனு கொடுங்க. அந்த மனுக்கு வந்து ஆக்ஷன் எடுப்போம்.
சரி, மனுக்கான மனுக்கான பதில் இங்க கிடைக்கும்னா அக்டோபர் பதினைந்தாம் தேதி இங்க உட்கார்ந்து குப்பைகளோடு வந்து ஒரு மாமன்ற உறுப்பினர் போராடிட்டு போனாங்கல்ல, அந்த மனுவுக்கு நீங்க என்ன நடவடிக்கை எடுத்துட்டீங்க? இங்க நான் மனு எப்படி கொடுக்க முடியும்?
அதிகாரி நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
என்ன நடவடிக்கைன்னு சொல்லுங்க.
அது நீங்க என்ன மனு கொடுத்தீங்களோ அதுக்கு நடவடிக்கை எடுத்து நடந்துகிட்டு இருக்கு.
இப்படி பதில் சொன்னா என்ன அர்த்தம்? நான் என்ன குப்பை அள்ளுற பிரச்சனையை சொல்லிட்டேன், குப்பையோட வந்து உட்கார்ந்துட்டாங்க.
நான் நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் தரேன். நீங்க என்ன கேள்வி கேட்டீங்க? அதுக்கு துறை ரீதியாக அது சம்பந்தப்பட்ட அதிகாரி பேசியிருக்காங்க. அவங்க நேராக போய் ஏடபிள்யூ சுகாதார ஜிஹெச் இருக்காங்க, பொறுப்பு இருக்காங்க. அவங்களுடைய பணிகளை வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமா மேயர், இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை தான்.
சரி,
நீங்க கேட்ட கேள்விக்கு இது பதில் இல்லையா?
நீங்க கேட்ட
ஒரு மாமன்ற உறுப்பினர் வந்து ஒரு நிறுவனத்தை கண்டிச்சு போராடிட்டு இருக்கும்போது அதே நிறுவனத்துக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி மாமன்ற கூட்டத்துல எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்க நீங்க சொல்ற பதில் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, புதன்கிழமை சொன்ன மாதிரி இருக்கு.
காமன் நீங்க மெல்ல பேசுங்க, மெல்ல பேசுங்க.
ஆஹ் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம நீங்க மாற்று கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டு இருந்தா என்ன அர்த்தம் வணக்கத்துக்குரிய மேயர் அவர்களே?
எல்லாரும் மெல்ல பேசுங்க.
ஆஹ்
எல்லாருக்கும் எல்லாரும் எல்லாருடைய அதிகாரிகள் அந்த பணிகளை பார்த்துட்டு வராங்க.
ம்
அவங்க உங்களுடைய வார்டு சம்பந்தப்பட்டது நீங்க எடுத்து வார்டுக்கு என்ன தேவை
ம் ஏன் வார்டுன்னு சொல்லி நீங்க இந்த வார்டுக்குள்ள அடக்காதீங்கன்னு ஏற்கனவே நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன்.
பதில் சொல்லணும்.
நீங்க செய்ய வேண்டிய கேள்வி வேலைகள்லாம் செய்யாம இருக்கும்போது உங்களை கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நீங்க எல்லா வேலையும் செய்வீங்க.
மற்ற வேலை நாங்க மற்ற வேலையை நாங்க பார்த்துக்கிட்டோம், மற்ற வேலையை நாங்க பார்த்துக்கிட்டோம்.
நாங்க கேள்வி கேட்கறவங்க ஏன் வார்டுக்குள்ளேயே கேள்வி கேட்டுட்டு இருப்பேனா? மற்ற வேலையை நீங்க எந்த வேலையை ஒழுங்கா பாத்துட்டீங்க? நீங்க மற்ற எந்த வேலையை ஒழுங்கா பாத்துட்டீங்க?
உங்க வா உங்க வார்டு விஷயம் மட்டும் பேசுங்க.
என் வார்டு விஷயத்தை மட்டும் பேச முடியாது. என் வார்டு மக்கள் போகக்கூடிய, என் வார்டு மக்கள் பயன்படுத்தக்கூடிய அத்துணை கேள்விகளையும் நான் கேட்பேன்னு அன்னைக்கே நான் உங்ககிட்ட மாமன்ற கூட்டத்துல சொல்லிட்டேன்.
வார்டுக்கு என்ன தேவை வேணும் அதை மட்டும் பேசுங்க. அதை கேளுங்க.
இப்ப நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன்.